ஹிந்தி எதிர்க்கிறது ஒரு நல்ல விஷயந்தான், அதனால் மாற்று கருத்து. போராட்டக்காரர்கள் யாரும் தனியார் ஸ்கூலில் போய் போராடுறது கிடையாது. அந்த ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி எதிர்ப்புங்கிறது ஏன் அரசு பள்ளியில் மட்டும் நடக்குது? மேக்ஸிமம் தனியார் பள்ளியில் ஹிந்தி கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆக எந்த அரசு ஸ்கூல்லையும் ஹிந்தி கற்றுக் கொடுக்கல. ஹிந்தி எதிர்க்கிறதுங்கிறது ஒரு நல்ல விஷயந்தான். அது எல்லா மாணவர்களுக்கும் எதிர்த்துருக்கணும். தனியார் ஸ்கூலில் படிக்கிற பணக்கார பசங்க ஹிந்தி கற்றுக்கலாம். அரசு பள்ளியில் இருக்கிற பசங்களுக்கு விருப்பம் இருந்தும் அதை கற்றுக்கிறதுக்கு ஆப்ஷன் கூட கிடையாது. ஏழை பசங்க வந்து ஹிந்தி கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டால் கூட கற்றுக்கக்கூடாது. பணக்கார பசங்க ஹிந்தி கற்றுக்கணுன்னா கற்றுக்கலாம். ஆனால் எந்த ஹிந்தி திணிப்பு போராட்டக்காரர்களும் தனியார் ஸ்கூலில் போராடுறது இல்லை. இதை தாங்க சொல்ல வரேன். ஹிந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டமா, ஹிந்தி எதிர்ப்பு போராட்டமா? ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம்னா தமிழ்நாட்டில் எங்கேயுமே ஹிந்தி இருக்கக்கூடாது. ஹிந்தி திணிப்பு போராட்டம்னா விருப்பம் உள்ளவங்க ஹிந்தி படிச்சுக்கலாம். இந்த ஆப்ஷன் கூட அரசு ஸ்கூலில் இல்லையே, விருப்பம் உள்ளவங்க படிச்சுக்கலாம்.